S P T Farm சொந்தங்களுக்கு இந்த அன்பு வணக்க வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்கள் ஹரி. இத்தனை நாள் உங்கள் சேனலில் வந்து வெறும் மாடு மட்டும் போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து உங்கள் லைவாக வந்து நம்ம பண்ணையில் வந்து எத்தனை மாடுகள் இருக்குது என்னென்னு காமிக்க போகிறோம். பொதுவாகவே மக்களுக்கு வந்து பால் வந்து ஏன் கம்மியாக வருதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கான பதில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மாடு வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு இடத்துல ஒரு மாதிரி பராமரிச்சிருப்பாங்க, இன்னொரு இடத்துல ஒரு மாதிரி பராமரிச்சிருப்பாங்க. நாம் வந்து அந்த மாடை எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கான அடர் தீவனங்களும் ப்ராப்பராக கொடுக்கணும். ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு வந்து பச்சை தீவனம் எவ்வளோ, காஞ்ச தீவனம் எவ்வளோன்னு கொடுத்தோம்னா மட்டும்தான் அந்த மாடு வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரேடியாக ஓவரான தீவனங்கள் போட்டோம்னாலும் சக்ஸஸ் ஆகாது. ரெண்டாவது, நம்ம கட்டுத்தறியில் வந்து பேசிக்காக இது வந்து நான் இப்போ இன்றைக்கி சொல்கிறது வந்து ஒரு பேசிக்கான விஷயங்கள் தான் சொல்லித்தரேன். வர வர வீடியோஸில் உங்களுக்கு ஒவ்வொன்றும் எக்ஸ்ப எக்ஸ்பெரிமெண்ட்டலாக காமிக்கிறேன். பொதுவாகவே நம்ம கட்டுத்தறியில் ஈ கொசுக்கள் வராமல் இருக்கணும். அதை வந்து தடுக்கிறதுக்கு மெயினான ஒரு வழி பண்ணணும். ரெண்டாவது, மாடு வந்து டெய்லி குளிப்பாட்டிடணும். ஹெச்எஃப் மாடாக இருந்தால் காலையில் வந்து வெயில் வரதுக்கு முன்னாடி தீனி போட்டுருணும். அந்த வெயில் டைமில் மாடு வந்து ரிலாக்ஸாக படுத்து வந்து அசை போடணும். அப்படின்னா தான் அதோட பால் உற்பத்தி திறன் வந்து அதிகமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாடு வந்து ஜெர்சி மாடு இருக்குது, ஜெர்சி கிராஸ் மாடு இருக்குது, ஹெச்எஃப் மாடு இருக்குது, ஹெச்எஃப் கிராஸ் மாடு இருக்குது. இந்த மாதிரி ரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணை ரகங்கள் வந்து ஹெச்எஃப் மாடு தான் பியூர் ஹெச்எஃப் வந்து பண்ணை ரக மாடு. ஹெச்எஃப் கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஹெவியாக இருக்க இடத்துல வந்து நம்ம ஊருக்கு வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க, வெயில் இருக்க ஊருக்கு செலக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பண்ணையில் வந்து ஹெச்எஃப் மாடு இருக்குது, ஹெச்எஃப் கிராஸ் இருக்குது, ஜெர்சி ஜெர்சி கிராஸ் இருக்குது. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலும் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாம். உங்களுக்கு அடுத்தடுத்து வர வீடியோவில் ஒவ்வொன்றுக்கும், அதாவது கொசுக்களை எப்படி ஒழிக்கலாம், ஈக்களை எப்படி ஒழிக்கலாம், பால் எப்படி அதிகப்படுத்துறது, மாடு கண்ணு ஈன்ற உடனே என்ன பண்ணணும், மாடு வந்து கண்ணு ஈன்ற பிறகு என்ன பண்ணணும், கண்ணு போகிறதுக்கு சிரமப்பட்டால் என்ன பண்ணணும், நஞ்சு கொடி எத்தனை மணி நேரத்தில் போடணும், இது மாதிரி ஒவ்வொரு விளக்கங்களும் மாட்டோட டீட்டெயில்ஸ் வந்து அப் டு ஃபைவ்ல உங்களுக்கு ஏ டு இசட்டில் உங்களுக்கு வந்து வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வேணும்னா மாடு இத்தனை மாடு இருக்குது லைவ்ல இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற மாடு வேணும் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம். அண்ணாச்சி, இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே டாப் குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு, நாலு பல்லு, சரியான மடித்தரத்தில் இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையத்துலேயே வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும். மற்றவங்களாம் சும்மா சொல்லுவாங்க இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும், இருபது லிட்டர் கறக்கும்னு. இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபது லிட்டர் கறக்கும். மாடு வந்து சுழி சுத்தம், நாலு பல்லு, ஷைனிங் தோல், மாடு நல்ல காம்பு நாணயத்தில் பக்காவாக இருக்குது. மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது. ஒரு அஞ்சரை அடி உயரமே இருக்கும். நல்ல சுழி சுத்தம், பேக் வெயிட்டில் நல்லா இருக்குது. மடி பாயிண்ட் பாருங்கள், ஓட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாடு வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மாடு என்ன மடி பாயிண்டில் இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டாவது மாடு பார்த்துடலாம். ஆனால் இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து ஹெச்எஃப்ல மீச கொம்பு இருக்க மாடு, சுழி சுத்தத்தில் இருக்குது. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. பக்கா குவாலிட்டியான மாடு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கறவை அடிக்கும் இந்த கண்ணுக்கு. அடுத்த கண்ணுக்கு இருபதுக்கு மேலே அடிக்கும். நல்ல நடுத்தரமான மாடு, பெரிய மாடுலாம் இல்லை, நல்ல நடுத்தரமான மாடு. ஒரு நாலரை அடி நாலே முக்கால் அடி உயரம் இருக்கும். நல்ல வால் தோரணையிலும் சரி, காம்பு தோரணையிலும் சரி, இந்த மாடு அடிச்சுக்கவே முடியாது. பக்கா குவாலிட்டியான மாடு.
நல்ல நைஸ் தோல், சைனிங் மாடு. இந்த மாடு யார் வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகும். பண்ணையாளர்களும் வாங்கிக்கலாம், விவசாயிகளும் வாங்கிக்கலாம். இந்த மாடு வாங்கினா ஒரு குடும்பத்தையே காப்பாற்றுங்க தாராளமாக. இந்த மாடு வேணா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. இப்போ அடுத்த மாடு பார்க்கலாம். எனக்கு பட்ஜெட்டில் எனக்கு மாடு வேணும், ஜெர்சியில் வேணும், பேட் எஸ்என்எஃப் வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மாடை செலக்ட் பண்ணலாம். நடுத்தரமான மாடு, நடுத்தரமான விலையில் இருக்குது. பொட்டக்கன்று போட்டிருக்குது, அதாவது கெடேரி கன்று ஈன்றிருக்குது. சுழி சுத்தமான மாடு. கன்று என்னைக்கு ஈன்னுச்சுன்னா அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈன்றிருக்குது. சுழி சுத்தமான மாடு. பல்லு ஆறு பல்லு, ரெண்டாம் இதுக்கு சனையாக இருக்குது. மாடு நல்ல முகலட்சணம், நல்ல மாடு. செவலை ரெட்டின் ரெண்டும் மிக்சிங்கான மாடு. பக்கா குவாலிட்டியான மாடு, மேய்ச்சல் மாடு. நல்லா தண்ணி தீனிக்கு இந்த மாட்டில் அடிச்சுக்க முடியாது. வெயிலுக்கு அருமையாக இருக்கும். பண்ணையாளர்களும் வாங்கிக்கலாம், விவசாயிகளும் வாங்கிக்கலாம். பதினஞ்சு லிட்டர் கறவை சொல்கிறோம். பதிமூணு லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் தரோம். பொட்டக்கண்ணோடு இருக்குது. கண்ணு சுழி சுத்தம், மாடு சுழி சுத்தம். நாங்கள் அடுத்த மாடு எனக்கு ஒரு ஹெச்எப் மாடு தான் வேணும், ஆனால் எங்கள் ஊர் வெயில் அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு வாங்கலாம். இது வந்து ஒரு நாட்டு கிராஸ் மிக்சிங்கான ஹெச்எஃப் மாடு. சுழி ஸ்தானத்தில் இருக்குது. ரெண்டாம் நேற்றுக்கு கடை முளப்புக்கு சனையாக இருக்குது. இருபத்தி ரெண்டு டு இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். காம்பு வந்து மடி செட்டு பாருங்க, காம்பு வரிசை பாருங்க. மாடு நைஸ் தோல், சைனிங்கு, குணமணத்தில் அருமையாக இருக்கும். தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும். எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் இந்த மாடு செட் ஆகும். இந்த டிஸ்ட்ரிக்ட் தான் கரெக்டாக இருக்கும், அந்த டிஸ்ட்ரிக்ட் தான் கரெக்டாக இருக்கும் இல்லை. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் டைம் இருக்குது. இருபத்தஞ்சு லிட்டர் பால் வரும் இந்த மாடு. யாருனாலும் இந்த மாடு வாங்கிக்கலாம். தண்ணி தீனிக்கு பிரமாதமாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. மேலும் மாடுகள் பற்றி ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் கூப்பிடுங்க, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாடு வந்து எனக்கு ஜெர்சியில் ஒரு இருபது லிட்டர் பாலில் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க தாராளமாக எடுக்கலாம். இந்த மாடு இன்னைக்கு காலையில் தான் காலக்கன்றுன்னு இருக்குது. மடியை பாருங்கள், இந்த மாட்டோட மடி எந்த அளவுக்கு இருக்குதுன்ட்டு. இது வந்து பால் மடி, ப மடி கட்டியெல்லாம் போட கிடையாது, எல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. இது வந்து சீம்பால் மடிங்க, சீம்பாலோடு இருக்குது இந்த மாடு. நல்ல நைஸ் தோல், சைனிங் மாடு. நம்பிக்கை இல்லைன்னா பாருங்கள், இது கூட பொய் வியாபார நோக்கத்துக்கு பண்ணுறேன்னு கூட கமெண்ட் பண்ணுவாங்க சில பேர். செத்த போட்டதுக்கான அறிகுறி கூட இருக்குது. ஒன்றும் செத்த போட்டதுக்கான இந்த தழும்பு கூட காயில மாட்டு மேலே அப்படியே இருக்குது பாருங்க. அந்த தழும்பு கூட காட்டுறேன். இந்த கண் இன்னைக்கு தான் போட்டுச்சு, காலக்கண்ணு போட்டது, சீம்பாலோடு இருக்குது. ஒரு இருபது லிட்டர் பால் வரும். சுழி சுத்தம், கடை முளைப்பு, ரெண்டாம் நேரத்துக்கு சினையாக இருக்குது. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம் தாராளமாக. பார்த்தீங்கன்னா நாட்டு கிராஸ் மாடு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ், ரெண்டாம் நேரத்துக்கு சினையாக இருக்குது. ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடு. கடை கடை முளைப்புலாம் கிடையாதுங்க. நேரடியாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். சுழி சுத்தல இருக்குது மாடு. நல்லா சைனிங்கு, நல்ல மாடு பாருங்க. குதிரையாட்டம் எப்படி நடக்குது பாருங்க. நல்ல மடி வரிசை, காம்பு நாணயத்தில் இருக்குது. மாடு சுழி சுத்தத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு லிட்டர் கறவை வரும். அதே மாதிரி மாடு தண்ணி தீனிக்கு எந்த குறையும் இல்லை. வால் நாணயம், காம்பு நாணயம், தோல் நாணயம், காதில் வந்து பாருங்கள் பிரீட் நாணயம் எல்லாமே இருக்குது. பிரீடு மாடுக்கு எப்பயுமே காதில் வந்து இப்படி முடி இருக்கும். ரெண்டாவது மாடு சைனிங்காக இருக்கும். நாலு காம்பு நாணயமாக இருக்கும், வால் தோரணம் இருக்கும். இந்த மாடுங்க வந்து எப்பயுமே செலக்ட் பண்ணி எடுக்கலாம், கறவைக்கு ஏமாத்தாது.
அடுத்த மாடு பார்க்கலாம் வாங்க. ஆனால் இந்த மாடு வந்து ஒரு பிரமாதமான மாடு, ஹெச்எஃப் கிராஸ் மாடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கலர் மிக்ஸ் ஆன மாடு இந்த மாடு. அதாவது செவலை, செம்புத்து, கருப்பு, வெள்ளை. நல்ல கிளிக்கொம்புடைய மாடு, நல்ல ஜாதி முகலட்சணம், சுழி ஸ்தானத்தில் இருக்குது. பக்கா குவாலிட்டியான மாடு. பல்லு ரெண்டு பல்லுக்கு தலையத்துக்கு சினையாக இருக்குது. மடி வரிசை அருமையாக இருக்குது. தலையத்துக்கே ஒரு இருபது டு இருபத்தி ரெண்டு லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடு. நல்ல ஜைஜாண்டிக்காக ஹெவி சைஸ் மாடு தான் இது. அதே மாதிரி இந்த மாட்டில் மா இந்த கலர் உழுவுறது ரொம்ப ரேரு ரேரு. அதாவது எப்படி சிவாஜி ஹெச்எஃப்ஓ அந்த மாதிரி தான் இந்த மாடும். நல்லா ஸ்பெசிஃபிக்காக இந்த மாடு நல்லா அருமையான மாடு. காம்பு நாணயம், மடி வரிசை எல்லாமே பிரமாதமாக இருக்கும். மடியை காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த மாடு. இந்த மாடு அடிச்சுக்கவே முடியாது. பக்கா குவாலிட்டி, நல்ல காம்பு நாணயத்தில் இருக்கும். நல்ல கரை வரும். இன்னும் கண்ணு போடுறதுக்கு வந்து பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். மேலும் மாடுகள் பற்றி சந்தேகங்களுக்கு இந்த நம்பரை கூப்பிடுங்க, சந்தேகங்களும் சொல்லித்தரேன். வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பயங்கர ஹைட் வெயிட்டான மாடு, ஹெவி சைஸான மாடு, நல்ல ப்ரீடு, நல்ல கிராஸ் ப்ரீடு. ஹெச்எஃப்ல நல்ல கிராஸில் ஒரிஜினல் மெட் இருக்க ப்ரீடு. இன்னும் கண்ணு போட பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கரை வரும் இந்த கண்ணுக்கு. அடுத்த கண்ணுக்கு முப்பது லிட்டர் தாண்டி கறந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்குள்ள அந்தளவுக்கு ஹெவி சைஸ் ப்ரீடு இது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க. நம்மக்கிட்ட எப்பயுமே டாப் குவாலிட்டியான மாடு, அதாவது மினிமம் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட எனி டைம் மாடு இருக்கும். மாடுகள் நம்ம நம்ம மாடுகளுக்கு வந்து கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தீனி கேரண்டி கொடுத்துருவோம். மாட்டில் எந்த நோய் நொடி இல்லைங்கிறது கேரண்டி கொடுத்துருவோம். நாலு காம்பு கேரண்டி கொடுப்போம். மாட்டில் எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்கள் தைரியமாக நம்பி வந்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி மேய்ச்சி பார்க்கலாம், தண்ணி குடிக்குதான்னு பார்க்கலாம், எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்த மாடு பார்க்கலாம் வாங்க. அண்ணாச்சி இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கடை முளப்பு, ரெண்டாம் நீத்து, ஒரு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. சுழி ஸ்தானத்தில் இருக்குது. கிளிக்கொம்பு மாடு. பல் வந்து இப்போ தான் ஆறு பல் பட்டு சின்ன பல் முளைக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் டைம் இருக்குது. மடி இன்னும் பிரம்மாண்டமாக வரக்கூடிய மாடுங்க இது. மாடு நட தோரணையிலையும் சரி, வால் தோரணையிலையும் சரி, சைனிங்லேயும் சரி இந்த மாடு குறை இல்லை. காம்பு நாணயத்தில் இந்த மாட்டில் தப்பு கிடையாது. பக்காவான மாடு. இந்த மாடு யார் வேணாலும் வேணா எடுத்துக்கலாம். தாராளமாக வந்து பண்ணைக்கும் செட் ஆகும், காட்டு மேய்ச்சலுக்கும் செட் ஆகும், வெயிலில் வெயிலுக்கு அடாப்ட் ஆன மாடு தான். இந்த மாடு வந்து டாப் குவாலிட்டி ஹெச்எஃப் மாடு. இது கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குது. தலையீத்து நாலு பல்லு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு வந்து ரொம்ப ஸ்பெஷல் ரேட்டு கொடுக்க போகிறோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு. மாடு வந்து இது நல்ல ஹெவி சைஸ் ப்ரீடு இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் ரேட்டு கொடுக்க போகிறோம். ஏன்னா இருபத்தஞ்சி நாள் கட்டி வச்சு தீனி போடுற செலவு இருக்குது. அதனால் தாராளமாக வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. இந்த மாடு தலையத்திலே ஒரு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. நல்ல கிளிக்கொம்பு, ஜாதி பொறுப்பில் இருக்கும். வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்கும். சம்சாரிக்கும் செட் ஆகும், பண்ணையாளர்களுக்கும் செட் ஆகும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்தில் நல்ல மாடு. ஒரு இருபது லிட்டர் கறவை வரும். கண்ணு போகிறதுக்கு வந்து இருபது நாள் டைம் இருக்குது. அதனால் இந்த மாடு ரொம்ப ஸ்பெஷல் ரேட்டு கொடுக்க போகிறோம். சுழி சுத்தம், பல்லு ஆறு பல்லு, நல்ல குவாலிட்டியான மாடு. கிளைமேட்டு தாங்கும், வால் நல்ல நீள போக்கான மாடு, சைனிங் தோல் மாடு. வெயிலுக்கு எப்படி தோல் மின்னுதுன்னு பாருங்கள். கொம்பு நாணயம் இருக்குது மாடு. தோல் நாணயம், காது நாணயம், காம்பு நாணயம், அனைத்து நாணயங்களும் இந்த மாட்டில் இருக்குது. இந்த மாடு வந்து கறவைக்கு ஃபெயிலியரே ஆகாது.
இருபது லிட்டர் கறவை சொல்கிறோம். பதினெட்டு லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். தலையீட்டிலே கறந்த மாடு. இந்த மாடு ஃபெயிலியர் ஆகவே ஆகாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கிராஸ் மாடு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. இந்த மாடு குழந்தை பாலுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஃபேட் எஸ்என்எஃப் வேணும், நல்லா எனக்கு ஃபேட் எஸ்என்எஃப் வரணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா சுழி ஸ்தானத்தில் இருக்குது. ஆறு பல்லுக்கு ரெண்டாயிரத்துக்கு சினையாக இருக்குது. தலையத்திலே பதினஞ்சு லிட்டர் கறந்த மாடு. ரெண்டாயிரத்துக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை வரக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். காம்பு நாணயம் அருமையாக இருக்கும். மாடு பாருங்கள், வெயிலில் எப்படி ஷைனிங்கில் மின்னுது. மதியம் ஒரு மணிக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். மாடு வெயிலில் எப்படி ஷைனிங்கில் மின்னுது பாருங்கள். இந்த மாடு வேணுன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடலாம். வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த மாடு நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வரும். பால் எட்டி அடிக்கும். குழந்தை பாலுக்கு நல்லாயிருக்கும். வெயிலுக்கு இந்த மாடு பயந்துக்க தேவையே கிடையாது. அருமையாக இருக்கும்.